2.25 ஆண்டுகளாக கடன்களும் பண நஷ்டமும் நடக்கு.
உண்மை சாமி,
இதற்கிடையில் அப்பப்போ உடல்நிலைகள் சரியில்லாத மனவேதனைகள் தோன்றுகிறது.
உண்மை சாமி.
ஒரு வழக்கில் ஒருவர் மட்டும் எதிரியாக இருந்துக்கிட்டு உங்களை குழப்பம் பண்ணி மிகவும் மாந்திரிகத்தால் உங்களை கெடுத்து கொண்டு இருக்கிறார்.
ஏ இன்னைக்கு அதே தான் சாமி,
முடியலை. அதே மாதிரி எதிர்காலத்தில் தொழிலை வறுப்பது எப்படி, அதுக்காக நிலை என்ன அப்படின்னு ஒரு கேள்வி.
உண்மைதான்.
இருக்கிற வீடை வச்சிருப்போமா இழந்து போயிடுவோமாங்கிற சந்தேகம். காலுன்ட்டு வா. வாழ்வுக்கு துணை இருக்கும், வடிவேலுக்கு மனம் இருக்கும், அவன் காலுக்கும் விழி இருக்கும், அது கருணையின் வழி பிறக்கும். உன் பேர் என்ன பேரு?
எஸ் கணேஷ் பிரபு.
கணேச பிரபு. உன் பேர் என்ன பேரு? உன் பேரு? பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க. முருகப்பெருமான் வாரார. முருகன் கோயில் எங்கே இருக்குது?
எங்கள் குலதெய்வமே அவங்க தான், செம்மலை முருகன் பக்கத்து.
முருகனா? மயிலும் முருகனா? முருகா கால் வந்துட்டான். கால் சாமி இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சாமி சொல்லும்போது முருகப்பெருமான் வாராருன்னு சொல்லுதேன், அவன் எங்கள் குலதெய்வமோ அப்படின்னு சொல்லுதான். அப்போ அது இல்லாமல் எப்படியா இது வரும்? யாராவது ஆராய்ச்சி பண்ணீங்களா இதெல்லாம்? நம்ம சொன்னால் எவையா கேட்கான்? என்ன கண்ணமுட்றா, 3 மாதத்தில் இந்த வழக்கு முடிஞ்சிடும்.
ரொம்ப சந்தோஷம்.
சொத்து உனக்கு தான். நல்லாரு, எவனும் பக்கத்தில் வர முடியாது.
பூர்வீகம்
ஜெயிப்போம்.
வீடு
ஓயாம சண்டை இழுக்கிய வாய் அடக்கு,
வீடு
நான் பார்த்துக்கிறேன்.
சரி, சந்தோஷம்.
இந்த கனி அந்த வீட்டுக்குள்ளே போனோடனே அந்த வீடும் உனக்கு விளங்கும்.
நன்றி சார்.
சென்று வென்று வா மகனே, ஆனந்தமாக 17ஆம் தேதி வந்து சேரு. போ.